ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா டூ பிஹெச்கே ஹவுஸ் இது சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்கேன் நல்லா ஒரு பெரிய ஹால் ஹால்லேயே வந்துட்டு பூஜா யூனிட் செப்ரேட்டாக கொடுத்துட்டாங்க கிச்சன் ஏரியா கிச்சனில் தேவையான இடத்துல ஷெல்ஃப் அலாட் பண்ணியிருக்காங்க இன்னொரு பெட்ரூம் இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்க்ரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்